கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் குடி. இத்தனை சிறப்பு பெற்ற நம் தமிழ் மொழியை பற்றி பேசுவதில் நாங்கள் மூவரும் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். தமிழ் மூவேந்தர்கள் ஆண்ட முத்தமிழ் நாட்டில் முளைத்திட்ட விதை, முச்சங்கங்கள் வளர்த்த மூன்றெழுத்து கவிதை.
இயலும் இசையும் நாடகமும் பலகுரு அணிகலன்களாய் மாலைகள் சூட்டி மகுடம் தரிக்கும் மொழி.
வாழ்வியலும் வற்றாத விருந்தோம்பலும் கலைப்பெருக்கும் கவிப்பெருக்கும் மேவிய மேன்மை மொழி.
யுகங்களாயிரமாகியும் ஆரவாரமாய் அர்ப்பணிக்கும் அழகியல் கொண்ட ஆதிமொழி.
தெவிட்டாத தேனுமுதாய் சுவைக்கும் செம்மொழி.
பனையோலை முதல் டிஜிட்டல் திரையரங்கு வரை பயணம் செய்தும் மங்காது மிளிரும் மகத்தான மொழி எம்மொழி தமிழ் மொழி.
எம்மொழி தமிழ் மொழி. எனக்கொரு ஐயம், விண்கலம் படைத்தோம், விண்ணை பிளந்து அண்டவான் வெளியில் வேற்று கிரகம் தேடி பயணித்தோம். பறக்கும் விமானம் படைத்தோம், நீந்தும் கப்பல் நீலக்கடலில் மிதப்பதை கண்டோம். சூரியன் உமிழும் தீக்குழம்பிலிருந்து மின்சக்தி எடுத்தோம், செய்ய இயலாததை செயற்கை நுண்ணறிவு கொண்டு செய்வித்தோம். கருவில் வளரும் உயிருக்கு அறிவியல் சிகிச்சை செய்யும் அறிவியல் புரட்சி படைத்தோம். அறிவியல் கற்க ஆங்கிலம் துணை இருக்கவே என் தலைமுறைக்கு அள்ளித்தர அருந்தமிழிடம் என்ன இருக்கிறது? நான் ஏன் தமிழ் கற்க வேண்டும்? பதில் சொல்லுங்கள்.
அணுவை பிளக்கும் ஆற்றல் அறிவியல் இருக்கலாம், அண்ட வான்வெளியை அளக்கும் ஆற்றல் இருக்கலாம்.
கண்டங்கள் கடந்தும் கருத்து பரிமாற்றத்திற்கு ஆங்கிலம் இருக்கலாம், ஆயிரம் ஆயிரம் மொழிகள் இருக்கலாம்.
ஆயினும் நம் அடையாளம் தாயில் சிறந்த ஒரு உறவும் இல்லை, தாய்ப்பாலை மிஞ்சிய மருந்தும் இல்லை, தாய் மொழியே மிஞ்சி ஏதும் ஒரு மொழியும் இல்லை. தமிழ் நம் அடையாளம்.
அச்சச்சோ, என் ஐடி கார்டு தான் அடையாளம் நினைச்சேன், தமிழ் தான் அடையாளமா? மன்னிச்சுக்கோங்க. இப்ப நான் என்ன செய்யணும்?
இரண்டடி வாங்கிக்கொள்.
2 அடியா? அதான் மன்னிப்பு கேட்டேனேப்பா.
வள்ளுவனிடம் சென்று இரண்டடி வாங்கிக்கொள்.
வள்ளுவனிடமா? வலிக்குமா?
வலிக்காது. வலிமையாக்கும் உன் மனத்தை, புதுமையாக்கும் உன் எண்ணத்தை.
புதிர் போடாம புரியற மாதிரி சொல்லுங்கப்பா.
முப்பால் கொடுத்த பெருந்தகையார் வள்ளுவன் வாழ்வின் நெறிகளை வரிகளாய் வகுத்தெடுத்த வல்லவன்.
அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பெரும் பிரிவுகள் மூழ்கி முத்தெடுக்க 1330 திருக்குறள். பிறப்பு இறப்பு இவ்விரண்டிற்கும் இடைப்பட்ட காலத்தில் இவ்வுயர் சிறக்க வேண்டிய அத்துணை அறநெறிகளையும் மொத்தமாய் கண்டே ஒற்றே நூல் தமிழில் பிறந்த பொய்யாமொழி.
பா, இவ்வளவு சிறப்புகளா திருக்குறளில்?
வேற என்ன நினைத்தாய்?
மனனம் செய்தால் மதிப்பெண் கிடைக்கும் என்பதே என் எண்ணம்.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக.
புரிந்தது புரிந்தது. இப்புவியில் பூத்த திருக்குறளின் சிறப்புகள் தெரிந்தது. ஒரு மொழிக்கு அழகு சேர்ப்பதே அதில் இருக்கும் கவிதைதான். கவிதையின் அழகில் மயங்கி அதன் சொற்களின் சுவையை ரசித்து ருசித்து களிப்புற தமிழ் ஏதுமுண்டோ?
தமிழில் கவிதைகளுக்கா பஞ்சம்? தமிழே ஒரு கவிதை மொழிதான். இருப்பினும் ஒன்றை சொல்கிறேன். கவிதைக்கு இலக்கணமாய், கற்பனைக்கு எல்லையாய், சொற்களின் கவிஞ்சியமாய் கம்பன் வடித்த காப்பியம் கம்பராமாயணம். கவிதையில் பிறந்த இதிகாசம். இதன் புகழை காலம் பேசும்.
அவ்வளவு சுவையா?
தினைமாவை விட சுவையானது அதன் தேன்மாவும் புளிமாவும்.
மொழியின் இலக்கணத்தை இசைத்திட, இனத்தின் வாழ்வு முறைகளை வகுத்திட தமிழ் ஏதுமுண்டோ?
சொல்லுக்கும் எழுத்துக்குமே இலக்கணம் கொண்டுள்ள மொழிகளுக்கு மத்தியில் அதன் பொருளை சேர்த்து சொல்லதிகாரம், பொருளதிகாரம், எழுத்ததிகாரம் என பிரித்து நூப்பார்களால் கோர்த்து மொழியோடு வாழ்வின் இலக்கணத்தையும் சேர்த்து சொன்ன நன்னூல் நம் தமிழ் ஊரும் நன்னுலகில் மிக தொன்மையான நூல் தொல்காப்பியம்.
அக வாழ்க்கையை அழகாக்க புற வாழ்க்கையில் புலமை பெற சிறுவர்களுக்கு நீதி கூறும் நன்னூல்
அகநானூறு, புறநானூறு, ஔவையின் ஆத்திச்சூடி நித்தம் நீ அதை படி.
ஆன்மீகத்திற்கு
திருப்புகழ், திருமந்திரம், திருவாசகம், பெரிய புராணம் என அடுக்கிக் கொண்டே போகலாம்.
சமத்துவத்திற்கு
வள்ளுவர் வார்த்தெடுத்த திருக்குறள் வள்ளலார் வளர்த்த சன்மார்க்கம். வாளெடுத்து போரிடாமல் சொல்லெடுத்து போரிட்ட எட்டயபுரத்து எழுச்சி கவிஞனின் எழுச்சி தமிழ்.
விண்ணில் பரவும் விண்மீன்கள் போலே மண்ணில் பிறந்த மாந்தர் கோடி ஒன்றே குணம் என்பதை நாட யாதும் ஊரே யாவரும் கேளேர் என்ற கணியனின் புறப்பாடல். இவையெல்லாம் சமத்துவம் பாடும் சங்கீத வரிகள்.
சரி, ஒரு அரசனையோ இல்ல ஒரு கடவுளையோ பாடுவது சரி. ஒரு குடிமகனை தலைவனாய் கொண்ட காப்பியம் எதுவும் இருக்கிறதா?
அரசியல் பிழைந்தோருக்கு அறம் கூற்றாகும் உரைசால் பத்தினியை உயர்தோல் ஏற்றுவன் ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்று உண்மையைச் சொன்ன குடிமக்கள் காப்பியம் நம் தமிழரின் பெருங்காப்பியம். இயல் இசை நாடகம் என அனைத்தையும் ஒரு சேர பெற்ற முத்தமிழ் காப்பியம் பாரதி கொடுத்த புகழாரம் நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம்.
போதும் போதும், இம்மேடையே எனது போதி மரம். ஞானம் பிறந்து விட்டது, அடையாளம் தெரிந்து விட்டது. தமிழ் என் அடையாளம், நம் அடையாளம். தமிழில் பேசுவோம், தமிழை நேசிப்போம்.
பாறைகளில் வாழ்ந்த ஆதி இனம் பேசியதும் பறையடித்து பரவசமாய் ஆடியதும் பண்பட்ட மொழியினிலே பண்பாட்டை விதைத்ததும் வருங்கோடி தலைமுறையினருக்கு வாழ்வியல் நெறிகளை வகுத்திட்டதும் தமிழ். மலைகளில் ஓவியமாகி காற்றில் ஒலியாகி கடைசியில் மொழியாகி என்றும் நம் உணர்வாகி உயிராகியது நம் தமிழ்.
நாடியில் ஓடும் நற்றமிழ் என்னா தினம் சுவைக்கும் தேன் தமிழ். சொல்வளம் கொண்ட செந்தமிழ், பொருள் வளம் கொண்ட பைந்தமிழ், உறவை இணைக்க உயிர் தமிழ். உயிர் தமிழே உன்னை மொழி என்பதா, தாய் மொழியே உன்னை உயிர் என்பதா?
அன்பை தெளிக்க அகம் கோடி போர் முரசு கொட்ட புறம் கோடி அத்துணையும் அறம் சொல்லும் தமிழே நம் புவி வெல்லும்.
உயிரெழுத்துக்களில் ஆயுதமேந்தும் இயலே நீ வாழியவே. பறையும் யாழும் பாமர கூத்தும் அணிகலன்களாய் பூட்டிய இசையே நீ வாழியவே. பூம்புகாரும் மனுநீதி அசலும் நகலாய் தந்த நாடகமே நீ வாழியவே.
மயிலுக்கும் முல்லைக்கும் கொடையளித்த கடையேறு வள்ளலின் கவி பாடும் கவிஞ்சியமே நீ வாழியவே.
இவ்வுலகில் பன்மொழிகளின் இருப்பு அது தமிழுக்கென்று ஒரு தனிச்சிறப்பு. தமிழராய் எமது இந்த பிறப்பு இப்பிரபஞ்சத்தின் விருப்பு.
செங்கதிரில் எரித்தால் கூட செந்தமிழை நாமும் மறவோம். தமிழை எங்கும் விதைப்போம். அது செடியாகும், மரமாகும், காடாகும். இந்த உலகம் அழிந்தால் கூட அது இன்னொரு உலகம் படைக்கும்.
இத்தனை சிறப்பு பெற்ற நம் தமிழ்மொழி நம்மளுடைய அடையாளம், உயிர் மூச்சு என்பதை அனைவரும் உணர்வோம். அதன் பேணியை அனைவரும் பாதுகாப்போம். மொழியின் சிகரம் தமிழ், மக்களின் சிகரம் தமிழன். நான் தமிழன் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நன்றி, வணக்கம்.